வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல். மாமாவோட ட்ரெஸ்ஸு பார்த்துக்கோங்க. இதுதான் கீழே வந்து வேஷ்டி கட்டியிருக்கேன், அதே கலர் சேமில். இது வந்து ஃபுல்லாக ஸ்க்ரீன் தெரியாதுங்கிறதுக்காக இப்படி வச்சு காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இதான் மாமாவுடைய பொங்கலுடைய ட்ரெஸ், பார்த்துக்கிட்டீங்களா? நல்லா இருக்கா? கீழே வேஷ்டி கட்டியிருக்கேன். இன்னொரு வீடியோவில் அதை போட்டு காட்டுறேன், பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, எங்கள் அம்மா வீட்டில் தான் நான் பொங்கலை கொண்டாடணும். என் பெத்த தாய், என் பெத்த தாயோட பொங்கல், அருமையான பொங்கல் கொண்டாடி இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப எங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம் எனக்கு என்றைக்குமே உண்டுன்னு நான் நினச்சி இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நிறைய விஷயங்கள் பேசணும், வாங்க அப்படியே உட்காந்து பேசலாம் வாங்க. ம் வணக்கம் வணக்கம். எப்பயுமே ஒரே இடத்துல தானே உட்காடுறோம், இன்னைக்கு கொஞ்சம் மாற்றி உட்காருவோம். நல்லா இருக்கா மாமாவுக்கு ட்ரெஸ்ஸு? அதாவது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை மாதிரி எந்த பொங்கல் யாருக்கு கிடைக்கும், எந்த பொங்கல் யாருக்கு வெளியே இருந்து கிடைக்கும், எங்களுக்கு நாங்கள் சொல்கிறது அதுதான். ஏன்னா இதே ஒரு பொங்கல் நான் வந்து பொள்ளாச்சியில் சப்ஜெயிலில் கொண்டாடினேன். எங்கள் ரெண்டு பேரையும் வந்து கோயம்புத்தூருக்கு கூட்டு போகும்போது சூர்யாவை நைட்டோட நைட்டாக பெண்கள் மத்திய சிறையில் கோயம்புத்தூர் சிறப்பு சிறையில் அடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அன்றைக்கி நைட்டு அங்கே போய் தங்கலை, கொரோனா டைங்கிறதுனால கோயம் இதில் கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சிக்கு கூட்டு போய் பொள்ளாச்சியிலேருந்து பொங்கலை அப்போ அங்கே தான் கொண்டாடினேன். ஜனவரி ரெண்டாம் தேதியோ நாலாம் தேதியோ நான் போனேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். பழைய ஆளுகளுக்கு தெரியாது, இப்போ புது பழைய ஆளுகளுக்கு தெரியும், புது ஆளுகளுக்கு யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்போது அங்கே நான் பொங்கல் கொண்டாடினேன். சாம்பார் ஒரு பத்து வகை கூட்டு வச்சு கரும்புலாம் வெட்டி கொடுத்தாங்க, சாப்பிட்டுக்கிட்டு கொண்டாடினேன் ஒரு பொங்கல் அங்கே. அதுக்கப்புறம் நம்ம ஆவலோடு எதிர்பார்த்த நம்ம பெட்ரோல் பிச்சை பெரியம்மா, அந்த அம்மா வந்து பென்ஸு காரில் போய் வளம் வந்துக்கிட்டு கிடந்துச்சு. கோ குலோப்ஜாம் சாப்பிட்டுக்கிட்டு கோனை சாப்பிட்டுக்கிட்டுச்சு. அந்த அம்மாவுக்கு இந்த வருஷம் பொங்கல் மதுரை மத்திய சிறைச்சாலையில் ஓடிக்கிட்டு இருக்கு. பொங்கலுக்குள்ளே வரும்னாங்க, பொங்கல் முடிஞ்சு வரும்னானுங்க, அது வருதா வரலையான்னு தெரியலன்றானுங்க. இதை எதுக்கு சொல்ல வர்றேங்கிறத நான் பின்னால் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. இன்றைக்கி காலையில் தமிழர் திருநாள் பொங்கல், எல்லாருமே சிறப்பாக பொங்கலை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, ஒரே ஒரு குடும்பத்தை தவிர. இப்போ என் குடும்பம் கூட நேற்று நைட்டு போய் நான் சுமிக்கிட்ட அச்சுக்கிட்ட என் பையன்கிட்ட ஒரு மூணு ரூபா ரேஷன் கடையில் கொடுத்த ரூபாயை கொடுத்தேன். என் பேரனுக்கு, என் பிள்ளைக்கு சுமிக்கு மூணு பேர்த்துக்கு ஆளுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டாங்க. அவங்க போய் பொங்கலை சிறப்பாக கொண்டாட போயிட்டாங்க. நானும் இந்த வீடியோ போட்டு முடிச்சுட்டு போகிற வழியில் என் சம்மந்தக்காரம்மா வீட்டில் தான் அங்கே இருக்காங்க போல், போய் கொண்டாடலாங்கிற ஒரு பிளான். கொண்டாடுறதுன்னா என்ன, போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு ஏதோ நம்மளால் முடிஞ்சது என் பேரன் கூட கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பி போகலான்னு சொல்லி என் பிளானு. ஆனால் பொங்கல் கொண்டாட வேண்டிய நபர் யார்? சூர்யா தானே. அவங்க வீட்டில் என்ன குறை இருக்குது? இப்போ என் வீட்லேயாவது எல்லாம் பிரிஞ்சு கிடக்குறோம். இப்போ என் மகன் பெரியவனை கூப்பிட்டு, சின்னவனை கூப்பிட்டு, பேரனை கூப்பிட்டு, என் பொண்டாட்டியை கூப்பிட்டு, சம்மந்தக்காரம்மாவை கூப்பிட்டு எல்லாரையும் ஒருங்கிணைச்சு என்னால் வந்து உட்காந்து பொங்கலை கொண்டாட முடியாது. ஏன்னா வந்து அது நடைமுறைக்கு ஒத்து வராது. ஏன்னா பிரச்சனைகள் பல பக்கம் பல மாதிரி என் வீட்டில் போய்கிட்டு இருக்கிறதுனால நான் சொல்கிறேன். ஆனால் எல்லா வாய்ப்புகளும் இருந்தும், அதாவது அம்மா இருக்குது, அமிர்தம்மா கூட, திலீப்பா இருக்கேன், கோகுல் இருக்கேன், சூர்யா இருக்கா, நான் இருக்கேன். எங்களுக்கு சில பேர் பணமும் போட்டு விட்ருக்காங்க. அண்ணே நீங்கள் ட்ரெஸ் எடுத்துக்கோங்க, சூர்யாவுக்கு எடுத்து கொடுங்க, பிள்ளைகளுக்கு எடுங்கன்னு சொல்லி கொடுத்தும் இருக்காங்க. ஆனால் எல்லாமே இருந்தோம். இப்போ நான் என்ன பண்ணேன், நேற்று லைவை முடிச்சுட்டு போய் எனக்கு ரெண்டு செட்டு வேஷ்டி சட்டை, இன்றைக்கி ஒன்று போட்டுக்கிறதுக்கு, நாளைக்கு மாட்டு பொங்கலுக்கு போட்டுக்கிறதுக்கு ரெண்டு செட்டு எடுத்துகிட்டு நான் வந்துட்டேன். என் விஷயத்தில் நான் கரெக்டாக இருக்கேன். எனக்கு தேவை என்ன, மூணு வேளை சோறு, போட்டுக்கிறதுக்கு நல்ல துணிமணி, நல்ல நாள் பெரிய நாள் வந்தால் அதை நல்லா கொண்டாடணும். யார் கூட? உங்கள் கூட சேர்ந்து ஜாலியாக என் தங்கச்சி பிள்ளைங்க, என் மாப்பிள்ளைங்க, என் சகோதர சகோதரிகள் கூட கொண்டாடணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் என் கூட ஒரு பீடை இருக்குது பார்த்தீங்களா, பீடை, அது ஒன்றா நம்பர் உலக பீடையிலையும் அது எப்படி சொல்கிறது வேணாம், நல்ல நாள் அதுவும் அவளை திட்ட வேணான்னு பார்க்குறேன். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, நல்லா ஜாலியாக இரு, கொண்டாடு, உனக்கு ஒரு பிரச்சனை இல்லை இல்லை, ஏற்கனவே உனக்கு ஒரு பெரிய பிரச்சனை கோயம்புத்தூரில் வர்றதா இருந்துச்சு, அது தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சுங்கிற மாதிரி அதுக்கு முன்னால் வரைக்கும் பதறிக்கிட்டே கிடந்தான். ஐயோ என்ன ஆக போதோ ஏதாக போதோ, கணக்கம்பட்டி சித்திரையா என்னை காப்பாற்றுங்க, திருச்செந்தூர் முருகா என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி ஆயிரத்தெட்டு வேண்டுதல் வச்சான். எல்லாம் முடிஞ்சு நல்லபடியாக வந்தாச்சுல. இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை இல்லை. சுமியும் இந்த வீட்டில் இல்லை, அவளும் கிளம்பி சம்மந்தக்காரம்மா வீட்டுக்கு போயிட்டா. இல்லை அவளுக்காக நீ வீடு பார்க்குறதுக்கு எதுக்கும் பணம் கணம் கொடுத்தியா? ஒன்றுமே கிடையாது. உன் காசுலேருந்து இம்மி காசு நகட்டலை, உன் விஷயம் கரெக்டாக போகுது, நானும் உன் கூட தான் இருக்கேன். அப்போ நீ என்ன பண்ணணும், வாங்க எல்லார் மாதிரியும் நம்மளும் ஹாப்பியாக பொங்கலை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே எந்திரிச்சு குளிச்சு வீட்டு வாசலில் கோலம் போட்டு பொங்கலுக்கு உண்டான ஜாமானை வாங்கிட்டு வந்து எல்லார் வீட்லையும் எப்படி மண்டை வெல்லம், முந்திரி பருப்பு, ப பிஸ்தா பருப்பு, இன்னும் வந்து நெய் எல்லாம் போட்டு நெய் பொங்கல் வச்சு நேராக பொங்கலோ பொங்கல்னு சொல்லி பொங்க பானை பொங்கியிருக்க வேணாமா? நம்ம மனசு தாங்க காரணம். இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை மாத்திரம்தான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு இன்னைக்கு இப்போ நம்ம வாழ்ந்துருக்கோம் பார்த்தீங்களா, வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் உண்மை.
இன்றைக்கி நான் எங்கள் அம்மா வீட்டில் வச்சு இந்த வீடியோவை போடுறேன் பொங்கலுக்கு. அடுத்த பொங்கலுக்கு நான் எங்கள் அம்மா வீட்டில் இருப்பேனா, இல்லை வந்து எங்கள் அம்மா வீட்டை காலி பண்ணிடுவேனா, எங்கே இருப்பேங்கிறது எனக்கே தெரியாது. ஒரு மனுஷன் உயிரோடு இருப்போமா, இல்லை இறந்து போயிடுவோமா, இல்லை இன்னும் அடுத்து அடுத்து பொங்கல் நல்லா சிறப்பாக கொண்டாடி வாழ்வோமா, அதை எங்கே வச்சு கொண்டாடுவோங்கிறது யாருக்கும் தெரியாது. இருக்கிறத சிறப்பாக கொண்டாடணும். அப்படித்தான் நானும் அவளுக்கு சொல்கிறேன். ஆனால் அவள் நேற்றுலேருந்து பார்க்குறேன். இப்போ மணி என்னாச்சு தெரியுமா? பத்து மணி. இன்ன வரைக்கும் அவங்க இன்னும் எந்திரிக்கலை. ரெண்டு பேரும் இன்னும் நல்லா நேற்று நைட்டு ரெண்டு மூணு மணி வரைக்கும் செல்ஃபோன் விளாண்டுட்டு படுத்து தூங்குறாங்க. அதே மாதிரி இவ எந்திரிச்சு காலையில் குளிக்கலை, ஒன்றும் பண்ணலை. அதே அந்த பழைய இத்து போன நைட்டியை போட்டு ஒரு வீடியோ. அவங்க அம்மா அதை விட மக குளித்தாதானே அம்மா குளிக்கும், அதுவும் குளிக்கலை, ஒன்றும் ரெடி ஆகலை. ஏன் ஒரு பெத்த தாயி அந்த அம்மா பெரிய மனுஷி ஒரு வார்த்தை சொல்லலாம்ல, ஏம்மா எந்திரிச்சு போம்மா, காலையில் எந்திரிச்சு போய் டக்கு டக்குன்னு பாலை காய்ச்சி காய்ச்சிட்டு பொங்கலை வை, அடுத்தடுத்து என்ன இருக்குது வேலை அதை பாருன்னா எதுவுமே பண்ணலை. காலையில் நான் கூப்பிட்றேன், அவங்க ரெண்டு பேரும் எழுப்பி விடு, என்னைய மாதிரியே வேஷ்டி சட்டை ஆளுக்கு ரெண்டு பேர்த்துக்கு ஒரு செட்டு எடுப்போம், எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு நீங்கள் புது ட்ரெஸ்ஸை போடு, பொங்கலை நல்லா கொண்டாடுவோம்னா இப்படியா உட்காந்துக்கிட்டு காலங்காத்தால் எந்திரிக்கலை, ஒன்றும் பண்ணலை, பழைய இத்து போன நைட்டியை போட்டு இவளை போட்டு தாங்கணும், அப்படியே தடுக்கணும், அப்படியே கையில் தூக்கணும், அப்படியே வந்து வாங்கம்மா மகாராணி பொங்கலை கொண்டாடுங்கன்னு சொல்லி கெஞ்சணும்னு சொல்லி இவன் நினைக்கிறான். அது நடக்கவே நடக்காது. அவங்கவுங்க இது அவங்கவுங்களுக்கு. ஒருத்தவங்க மன திருப்திங்கிறது நம்ம போடுற உடுத்துகிற உடையிலையோ பணத்திலையோ செல்வத்திலேயோ கிடையாது. நிம்மதிங்கிறது நமக்கு நம்மளே ஏற்படுத்திக்கிறணும். சரி இன்றைக்கி நல்ல நாள், காலைல பிள்ளைகளை வெள்ளனை எழுப்பி விட்டு அவங்கள நல்லா குளிக்க வச்சு வேஷ்டி சட்டை போட்டு, இதெல்லாம் முந்தி பார்த்துருக்கீங்களா? பணம் இல்லாதப்ப சீனிவாசனபுரத்தில் சீனிவாச நகரில் இருந்தப்ப காலையில் எந்திரிச்சு வீட்டுக்கு என்னென்ன வேணுமோ செஞ்சுட்டு பிள்ளைகளை பூரா வரிசையாக உட்கார வச்சு எல்லாத்துக்கும் சக்கரை பொங்கல் கொடுத்து எல்லாத்தையும் சிறப்பாக பொங்கல் கொண்டாடின சூர்யாவும் ஒரு சூர்யா தான். இன்றைக்கி எல்லாம் இருக்குது, நகை இருக்குது, லட்ச லட்சமாக பணம் இருக்குது, கூட அம்மா இருக்காங்க, பிள்ளைங்க இருக்குது, எல்லாம் இருந்து என்ன பிரச்சனை? ஒருவேளை அவளுக்கு என்ன குறைன்னு நான் சொல்லவா? ஓ, அவள் புருஷன் அவன் கூட இல்லைங்கிறதான் ஒரு குறை போல். பாலவநாயத்து கூட இருந்து நம்ம பொங்கல் கொண்டாட முடியலையே, இவன் கூட உட்காந்துருக்கோமே அப்படிங்கிற மாதிரி இவன் என்னைய பற்றி நினச்சிக்கிட்டு இருக்காளா என்னன்னு எனக்கு தெரியலை. அதே ஆப்போசிட்டாக நான் நினச்சேன் என் குடும்பத்தோடு போய் என்னால் பொங்கல் கொண்டாட முடியாதா? பொங்கல் அப்படி மாத்திரம் நான் போய் கொண்டாடிட்டேன் என்னைய பொங்க வச்சிருவா, இன்னைக்கு பூரா என்னை வந்து நிம்மதியாகவே இருக்க விட மாட்டான். நான் அதுக்காகவே என் வீட்டுக்கு போகிறதுக்கு பயப்படுறேன். என் பேரனை பார்க்குறதுக்கும் சுமியை பார்க்கவும் அச்சுவை பார்க்குறதுக்கும். சரி அவங்க கூட கொஞ்சம் நேரம் போய் பொங்கலை போய் கொண்டாடலாம்னா இவன் மொத்தத்துக்கு இன்னைக்கு இழுத்து மூடிடுவான், எதுவுமே வேலை நடக்காது. ஒரு மனுஷனுடைய மனநிலையை மாத்திரம் எப்பயுமே வந்து சூர்யாவுக்கு தான் நான் சொல்கிற அட்வைஸ் முழுக்க முழுக்க சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. இருக்கிற நாள் அதாவது வருஷம் பூரா சம்பாதிக்கிறோம். எதுக்கு சம்பாதிக்கிறோம்? ஒரு யூடியூப்பில் வர்ற வருமானம், ஃபேஸ்புக் வருமானம், நகை நட்டு எல்லாம் இருக்குல்ல. ஒரு வருஷத்தில் பொங்கல், தீபாவளி, ரம்ஜானு, பக்ரீத்து, கிறிஸ்துமஸ்ஸு, நியூ இயர்னு எதுக்கு வருது? எல்லாம் வருஷம் பூரா உழைக்கிறோம், நாயாக ஓடுறோம், பாடுபடுறோம். நான்லாம் வந்து அலை அலையாத அலைச்ச கிடையாது.
இவ்வளோ தூரம் எதுக்கு சம்பாதிக்கிறோம்? ஒரு நல்ல நாள் அன்னைக்கு அதை வந்து சிறப்பாக ஒரு கொண்டாடி ஒரு இறைவன்ட்ட வேண்டி ஒரு ஒரு தமிழர் திருநாள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி, உன் ஃபேன்ஸ் இருக்காங்க, உன் விருதுகளுக்கு ஃபோனை போடு, இல்லை வீடியோ போடு, போட்டு எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் தங்கச்சிகளே, அக்காமார்களே, மாப்பிள்ளைகளே அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே வந்து ஒரு மகிழ்ச்சியாக ஒரு எனர்ஜெட்டிக்காக இன்றைக்கி நாளை தொடங்கினா தை பிறந்தா வழி பிறக்குன்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க? நல்ல நாள் அதுவுமா ஒரு நல்லா இருக்கணும். இப்படி வந்து இருட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடந்த மாதிரி இருந்தால் இவ தான் அப்படி கிடப்பா. இப்போ இவளே இந்த அங்கே போயிட்டா இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பாருங்கள், சுமி வீடியோ போட்டு ஒரே அமர்க்கலப்படுத்துவா. புருஷன் இல்லை, புருஷன் கூட இருக்கேன் இல்லை, அந்த கவலையெல்லாம் அவளுக்கு கிடையாது. இருந்தாலும் நான் கவலைப்படுறேன், என் குடும்பத்தோட போய் பொங்கல் கொண்டாடணும் வைக்கணும்னு. இருந்தாலும் எங்களை விட சிறப்பாக கொண்டாட வேண்டியது சூர்யா தான். சூர்யா வந்து இப்போ அவள் புருஷன் இல்லைங்கிற கவலையில் தான் இப்போ அவள் பொங்கல் கொண்டாடலை போல். எனக்கு மனசுக்கு அப்படி தான் தோணுது, என்னன்னு தெரியலை. அதே மாதிரி நான் என் பொ பொண்டாட்டி கூட இல்லை, சுமி இல்லை, என் பேரன் கூட கொண்டாடல நான் நினச்சா என்ன ஆகுறது? இருக்கிற இடத்துல யார் யார் இருக்கோமோ அவங்கவுங்க கூட சிறப்பாக பொங்கலை கொண்டாடினா பொங்கலுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. இன்று மதியம் ஒரு மணி அளவில் சிறப்பு லைவ் ஒன்று இருக்குது. இதே சிக்கா மீடியா ஆஃபீஸியலில் ஒரு மணிக்கு நான் லைவ் போடுறேன். ஜாலியாக பாட்டு பாடுவோம். அதுக்காக வந்து அவள் பொங்கல் கொண்டாடலை, அவள் எதுவும் பண்ணலைங்கிறதுக்காக நான் எல்லாத்தையுமே ஒதுக்கி வைக்க விரும்பலை. இந்த வருஷத்துலேருந்து தை பிறந்தா த தை மாதம்தான் நம்மளுக்கு தமிழ் புத்தாண்டு வருஷமாக. அதனால் இன்னையிலேருந்து எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ண போகிறேன். குடியை சுத்தமாக நிப்பாட்ட போகிறேன். எல்லோரும் நியூ இயருக்கு தான் வந்து இது எடுப்பீங்க சபதம், அதை என்ன சொல்லுவாங்க, ரீசொல்யூஷன். ஆனால் நான் எப்படி தெரியுமா, தமிழர் திருநாளாம் தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி தான் ரீசொல்யூஷன் எடுக்க போகிறேன். இன்னையிலேருந்து குடிக்க மாட்டேன், சிகரெட் அடிக்கிறத நிப்பாட்ட நிப்பாட்ட போகிறேன். அதுக்கப்புறம் பொய் சொல்கிறது, இந்த உருட்டுறது இதெல்லாம் விட்டுட்டு நேர்மையாக எனக்கு என்ன வருதோ அதை பேச போகிறேன். பொய்யே வேணாம், நல்லா பாட்டு பாட போகிறேன். ஊர்களுக்கு சுற்றி சுற்றி போய் விழாக்கு போட போகிறேன். நல்லபடியாக சந்தோஷமாக இருக்க போகிறேன். இன்றைக்கி அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜல்லிக்கட்டில் போய் கலந்துக்கிற போகிறேன். இந்த வேலை நேரம் அங்கே ஆரம்பிச்சிருச்சேன். எனக்கு காலையிலேருந்து ஐம்பத்தி ரெண்டு ஃபோன் வந்துருச்சு. நான் இன்னும் போகாமல் ஏன் உட்காந்துருக்கேன்னா, உங்ககிட்ட வந்து எங்கள் அம்மா வீட்டில் வந்து நான் மாமா அது மாமி காலை அடக்க போகிறேன், அம்மா நான் காலை அடக்க போகிறேம்மா, உன் மகனுக்கு ஆசீர்வாதம் பண்ணுன்னு சொல்லி எங்கள் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் பண்ணி வாங்கிட்டு தான் அப்புறமா போய் அந்த மண்ணை மிதித்து அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் கலந்துக்கிற போகிறேன். அதனால் மெதுவாக வந்தாலும் ஐயா நான் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லி ஊர் பெரியவங்கள்ட்ட சொல்லிட்டேன். மெதுவாக போவோம். போய் அடக்க முந்திக்கிட்டு போகிறது முந்திக்கிட்டு கொட்ட மாதிரி போகிறது பெருசு இல்லை. லேட்டாக போனாலும் அதிகமான காளைகளை அடக்கணும். நான் பிடிக்கிற காலை ஒன்று ஒன்றும் அடங்குற காளையாக தான் இருக்கணும். அடங்காத காளையும் அடக்கிற சக்தியை எனக்கு எங்கள் அம்மா மூலியமாக ஆசீர்வாதம் பண்ணு. எனக்கு போகிறேன், வெள்ளி மெடல்களையும் சைக்கிள்களையும் பீரோக்களையும் பல பதக்கங்களையும் வாங்கி குமிச்சிட்டு ஆறு மணி லைவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். ஏன்னா என்னைய பார்த்தாலே காலை கழிஞ்சிரும்.
நான் பார்த்தாலே அதுக்காக நான் போய் பாட்டு பாடி வந்து செண்பகமே செண்பகமேன்னு சொல்லி இப்போ எங்கள் ஊர் பாட்டுக்கார மாதிரி பாடி பாடி அடக்க போகிறதில்ல. அது வந்து காளை மாடு, கறவை மாடு கிடையாது. சரியா? போகிற விஷயம் நல்லபடியாக நடக்கணும்னு உங்ககிட்டையும் வேண்டிக்கிட்டு நீங்களே எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு வீர திலகத்தை இட்டு விடுங்க. அப்போ தான் நான் போய் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் காளைகளை பிடிச்சி அடக்கிட்டு திமிழோட திமிழா அது திமிரை அடக்கி வெற்றி வாகையோடு வர்றதுக்கு உங்கள் அருள் வேணும். கண்டிப்பாக சாயங்காலம் லைவில் ச அதுக்கிடையில் ஒரு மணிக்கு லைவ் இருக்கோ? ஆமாம், சரி. இடையில லஞ்சு பிரேக்கில் வந்து ஒரு மணி லைவை போட்டு முடிச்சுட்டு அது வரைக்கும் அந்த காலையில் பதினொன்று டு ஒன்றுக்குள்ளே எத்தனை காலை அடக்குனேன் என்ன லிஸ்ட்டுங்கிறத உங்கள் முன்னால் போட்டு காட்டிட்டு அதுக்கப்புறம் திருப்பி எப்படி கிரிக்கெட்னா எப்படி மத்தியானம் லஞ்சு பிரேக் விடுறாங்க, டீ பிரேக்கு, அதை மாதிரி அங்கேயே பிரேக் விடுவாங்க. இந்த பாருங்க அடிச்சிட்டாங்க. ஒரு நிமிஷம் இருங்க. என் மகன் கார் டியூ டேட்டு கரெக்டாக ஃபோன் அடிச்சிட்டேன். பொங்கல் வாழ்த்து சொல்ல அனுப்பலை, ஃபோன் பண்ணலை, டியூ நே டேட்டு காசை போடுங்கிறதுக்காக அடிச்சிருக்கேன். சரி பார்க்குறேன் என்னங்கிறத பார்த்துட்டு நான் போய் காளைகளை அடக்கிட்டு ஒரு மணிக்கு கண்டிப்பான முறையில் சிக்கா மீடியா அபிஷியலில் லைவ், இல்லைன்னா சிக்கா சூர்யா அபிஷியல் அதில் விழுதுகள் சேனலில் ஏதோ ஒரு சேனலில் ரெண்டு சேனலில் ஒரு சேனலில் மதியம் ஒரு மணிக்கு உங்கள் முன்னால் லைவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். ஓகேவா? டேக் கேர். ஹாப்பி புத் புத்தாண்டுங்கிறேன் பாருங்க. ஹாப்பி பொங்கல். எனது சகோதரிகள், என் மாப்பிள்ளைங்கள், என் தங்கச்சிங்க, என்னுடைய கூட இருக்கிற தோழிகள், நட்பில் இருக்கிறவங்க அனைவருக்கும் இந்த தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி இன்று போல் என்றும் சந்தோஷமாக மகிழ்ச்சியோட என் என்டர்டெயின்மெண்ட்டோட ஜாலியாக இருங்க. நானும் உங்களுக்கு ஜாலியாக வீடியோ போட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறேன். ஓகேவா? Take care. Happy Pongal.